இலங்கை தமிழர்களை குற்றம் பரம்பரையாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படம் திருச்சியில் நாம் தமிழர் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பேனர்கள் அகற்றப்பட்டு காட்சிகள் ரத்து செய்யப்பட்டது. நடிகர் விஜய் தேவராங்கொண்டா நடிப்பில் பேன் இந்திய திரைப்படமாக வெளியாகியுள்ள கிங்டம் திரைப்படம் இலங்கை தமிழர்களை குற்றம் பரம்பரை போல மிக தவறாக சித்தரிக்கும் வகையிலான காட்சியமைப்புகள் இடம்பெற்றுள்ளதாகவும், இலங்கை தமிழர்கள் மலையக தமிழர்களை ஒடுக்கினார்கள் என கிங்டம் திரைப்படத்தில் காட்டுவது வரலாற்று திரிபு என கூறி நாம் தமிழர் கட்சியினர் தமிழ்நாட்டில் திரையிட எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள சோனாமீனா திரையரங்கில் வெளியாக உள்ள திரைப்படத்தை திரையிடக்கூடாது என கூறி நாம் தமிழர் கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சரவணன் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் திரையரங்க மேலாளரிடம் இலங்கை தமிழர்களை தவறாக சித்தரிக்கும் இந்த திரைப்படம் திரையிடக்கூடாது, மேலும் திரைப்பட பேனர்களை அகற்ற வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். தொடர்ந்து திரையிட்டால் அறவழியில் போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மதியம் திரையிட இருந்த இரண்டரை மணி அளவில் திரையிட இருந்த காட்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் திரையரங்கத்திற்கு வைக்கப்பட்டிருந்த திரைப்பட பேனர் அகற்றப்பட்டது. திரைப்படத்தின் எதிர்ப்பு காரணமாக நாம் தமிழர் கட்சியினர் அங்கு குவிந்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஏய், பின்னாடி கேட்டு
சார். எதுக்கு சார் மறைக்கிறாரு?